எல்லாருக்கும் வணக்கம். நான் சைந்தவி. விஜய் சாரோட அந்த d studio post வந்து பார்த்தேன். பயங்கரமான ஃபெசிலிட்டியாக இருக்குது. I think it's one of the biggest in Chennai right now, and he's family and I wish him only the best. And கண்டிப்பாக அவர் எல்லாத்தையுமே எப்படி ஒரு பர்ஃபெக்ஷனிஸ்ட்னு தெரியும், எல்லாமே எப்படி பார்த்து பார்த்து பண்ணுவார்னு தெரியும். ஸோ இந்த ஸ்டேட் ஆஃப் the art ஃபெசிலிட்டியும் பயங்கரமாக பார்த்து பார்த்து தான் பண்ணியிருப்பாரு. And I wish him all the success and the studio all the success. Thank you so much.
ரொம்ப ஹைலி அப்டேட்டட் டைரக்டர்னால் அது கண்டிப்பாக விஜய் தான். அதனால் அவர் வந்து ஒரு ப்ரொடியூசருக்கு, டைரக்டருக்கு, கேமராமேனுக்கு என்ன வேணும்னு தெரிஞ்சு அதை எல்லாம் முறையாக ரொம்ப பிரமாதமாக பண்ணியிருக்காரு. ஸோ இதுக்கு மேலே ஒரு ஹைடெக் ஸ்டுடியோ சென்னையில் இல்லைன்ற அளவுக்கு ஒன்று பண்ணிட்டார். ஸோ இது ஒரு அல்டிமேட் ஸ்டுடியோவாக இருக்கும். அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். Thank you.
Thank you. Thank you sir. எல்லாருக்கும் வணக்கம். அப்பா எல்லாம் டீட்டெயிலாக சொல்லிட்டாங்க. நான் விஜய் தம்பி, தம்பி மாதிரி கூட தம்பி தான் விஜய். நான் வளர்ச்சியை வந்து முதல் படியிலேருந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஒன்றே ஒன்று தான் சொல்லணும், ஹார்ட் ஒர்க் அண்ட் டெடிகேஷன் இருந்தால் கண்டிப்பாக ஜெயம்ங்கிறதுக்கு ஜெயம் வெற்றி, அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லைங்கிறதுக்கு விஜய் ஒரு முக்கியமான உதாரணம். அதை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. தம்பி வளர்றதை பார்க்கும்போது சந்தோஷமாக இருக்குது. உள்ளே வச்சிருக்க அவங்க டெக்னீஷியன்ஸ் ராஜா கிருஷ்ணன் ஆகட்டும், கிரேடர் ராஜசேகர் ஆகட்டும், இவங்கெல்லாம் எப்போ இருந்தோ ரொம்ப ரொம்ப பேர் போனவங்க. எல்லாரையும் கொண்டு வந்து தான் ஒரு நல்ல ஒரு தொழில்நுட்பத்தை மட்டும் கொண்டு வராமல் நல்ல கலைஞர்களையும் கொண்டு வந்து ஒரு பெரிய விஷன் தெரியுது. All the very best, all the very best. பெரிய பெரிய ஆரம்பங்களுக்கும் முன்னேற்றங்களுக்கும் இது முதல் படியாக நான் பார்க்குறேன். All the best Vijay.
ஒரு ஒன் பாயிண்ட் டெஸ்டினேஷனாக இருக்கணும். சினிமாவில் போஸ்ட் ப்ரொடக்ஷன் ரொம்ப இம்பார்ட்டண்ட் ஒரு டிபார்ட்மெண்ட். அது வந்து நாங்கள் டப்பிங் ஒரு இடத்துல பண்ணுவோம், மிக்சிங் ஒரு இடத்துல பண்ணுவோம், டிஐ ஒரு இடத்துல பண்ணுவோம். ஏன்னா நான் நிறையா பாம்பேயில் தான் ஒர்க் பண்ணியிருந்தேன். ஒரு ஸ்டாண்டர்டான ஒரு போஸ்ட் ப்ரொடக்ஷன் செட்டப் வரணும் அப்படின்னு ரொம்ப நாளாக ஆசை. அது வந்து யார் ஆரம்பிச்சாலும் ரொம்ப நான் வரவேற்றிருப்பேன். எனக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடச்சிது அதை ஆரம்பிக்கிறதுக்கு. ஏன்னா ராஜசேகர் சார் அவர் சீனியர் கலரிஸ்ட், ஒரு 20 இயர்ஸ் ஆஃப் ஃப்ரெண்ட்ஸு, ராஜாகிருஷ்ணன் சார், அப்புறம் முத்துகிருஷ்ணன் சார் டப்பிங்கில், இவங்கெல்லாம் சேர்ந்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப சந்தோஷமாக எல்லோரும் வந்தாங்க என் கூட. அதோட ரிசல்ட் தான் இது. எங்களோட மோட்டிவ் என்னென்னா ஒரு குவாலிட்டியான ஒரு ஸ்டூடியோ இருக்கணும். சினிமா வந்து நிறையா எங்களுக்கு பண்ணிகிட்ருக்கு, நாங்கள் சினிமாக்கு எதாவது பண்ணணும்னு ஆசைப்பட்டோம். அதோட ரிசல்ட் தான் அந்த d studios post. எங்களுக்கு ஒரு டெக்னீஷியன்ஸ்க்கு, ஒரு டைரக்டருக்கு, ஒரு கேமராமேனுக்கு என்ன வேணும்னு எங்களுக்கு தெரியும். அதை சர்வ் பண்ணணும், அதை நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ணணும். ஏன்னா நம்ம ஒரு இடத்துக்கு போகும்போது அதை நம்ம எதிர்பார்ப்போம். ஸோ அந்த எதிர்பார்ப்பை நம்ம கொடுக்கணும் அப்படின்றது தான் இந்த டி ஸ்டுடியோ போஸ்ட்டோட முதல் நோக்கம். அதை நாங்கள் பெஸ்ட்டாக கொடுத்துருக்கோம் நம்புகிறோம். இது ஒரு பிகினிங் தான். இதுக்கப்புறம் எங்களோட மோட்டிவ் என்னென்னா குவாலிட்டி அவுட்புட் கொடுக்கணுன்றது மட்டும்தான். அதுக்கான எல்லா ஹார்ட் ஒர்க்கும் நாங்கள் பண்ணுவோம். ஜஸ்ட் ஒரு பிகினிங். அந்த ஸ்டாண்டர்ட் நாங்கள் மிஷின்ஸ் வச்சுருக்கோம், டெக்னீஷியன்ஸ் இருக்காங்க. ஸோ ரிசல்ட்ஸ் அந்த மாதிரி வரணும்னு நான் நம்புகிறேன். Thank you. And மொத்த மொத்த டீம் இருக்காங்க, அவங்க தான் பார்க்க போகிறாங்க. Is gonna head the DI and Rajakrishnan sound, Muthukrishnan dubbing. I think I give it to Rajasekar sir to brief.
Hi everyone. இது it's a complete hitech சூட்டாக இருக்க போகுது சென்னையில். லைக் லேட்டஸ்ட் அட்வான்ஸ் மிஷின்ஸ் தான் இருக்கும் டிஐ கிரேடிங்க்கு. அண்ட் அனதர் திங் என்னென்னா, கேமராவில் ஷூட் ஆனதுலேருந்து தேட்டருக்கு வர வரைக்கும் we are planning to in one ரூஃபில் வைக்கணும்னு தான் ஆசை. ஸோ that இப்போ வந்து நிறைய இடத்துக்கு போக வேண்டியது இருக்குது. அதனால் ஃபஸ்ட் பிளானே அதுதான், ஒன் ரூஃப், எல்லாமே ஒன் ரூஃப் அப்படிங்கிறது தான் மெயின் ஐடியா. இப்போ வந்து ஆக்சுவலி இப்போ நம்ம கிட்ட வந்து Latest advance Baselight 6 version ஒன்று இருக்குது அண்ட் ரிசால்வர் இருக்குது. ரெண்டு சூட்டுமே high end equipment with proper ப்ரொஜெக்ஷனோட வச்சுருக்கிறோம். அண்ட் அனதர் மெயின் திங் என்னென்னா, we have a preview so that like படம் முடித்த உடனே இங்கேயே சவுண்ட்ஸ் எல்லாமே இருக்குது. ஸோ நம்ம வெளியில் போய் வேற ஒரு தேட்டரில் தான் அவுட் பார்க்குறாங்க. இப்போ அது தேவைப்படாது. என்னோட மிஷின்லேருந்து அப்படியே பேக் பண்ணி சவுண்டையும் பேக் பண்ணி நம்ம இங்கேயே படம் காமிச்சிடலாம். ஸோ வந்து ப்ரொடியூசர்ஸ், கேமராமேன் எல்லாருக்குமே வந்து ஹை குவாலிட்டி விஷுவலையும் சவுண்டையும் பார்த்துட்டு அவங்க ஒரு முடிச்சுட்டு போயிடலாம். அவங்க எங்கேயும் தனித்தனியாக போய்கிட்டு இருக்க வேண்டாம். ஸோ மெயின் கான்செப்ட் அது. அண்ட் we have a ஓடிடிக்குன்னு we have coming up with proper setup. அது ஓடிடி, ஏன்னா ஓடிடி is going to மார்க்கெட்டில் பெருசாக போய்கிட்டு இருக்குது. ஸோ அதை எப்படி டேக்கிள் பண்ணலாம் அப்படின்னு ஓடிடிக்கு ஒரு தனி டிவிஷன் ரெடி பண்ணி ஓடிடியில் கியூசி ஃபஸ்ட் டைம் கியூசியும் உள்ளே கொண்டாந்து, ஸோ எல்லாமே இங்கே நடக்கும் இனிமேல். ஸோ நம்ம சவுண்ட் மிக்சிங், அது ஓடிடிக்கான சவுண்டு இங்கே ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ எல்லாமே டெக்கியாக இருக்கிறதுனால இருக்கும். தென் மெயின் திங் வந்து நாங்கள் டிஐடி, ஸோ கேமரா ஸ்டார்ட் ஆனதுலேருந்தே கலர் கிரேடிங் ஸ்டார்ட் பண்ணணும்னு எனக்கு ரொம்ப நாளாக ஒரு இது. So we are into that. So online grading வந்து இங்கே ரொம்ப பெரிய விஷயமா பண்ணுறதுக்கு பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ஸோ நீங்கள் ஷூட் பண்ணும்போதே உங்கள் கிரேடிங்கை பார்த்துலாம். The colours going to travel from the day one ஷூட்லேருந்து நம்ம என்ன படத்துக்கு என்ன லுக்கு என்ன ஃபிக்ஸ் பண்ணோம் எல்லாமே ஃபஸ்ட் டேலேருந்து அப்படியே எடுத்துகிட்டு வரதுக்கு பிளானிங் it. So அந்த ஒர்க் எல்லாமே ரெடியாக இருக்குது. So this is how it's going to work. So ஒரு மோர் டெக்கியாக இருக்கணும்னு தான் ஆசை. So it's going to be techie studio. ஒரு அது இப்போ எந்த படம், சின்ன படம் பெரிய படம்லாம் இல்லை, எல்லா படத்துக்கும் ஒரு டெக்கியாக ஒரு அவுட் கொடுக்கணுங்கிறதுக்காக தான் இது ஒரு ட்ரீம். It's happen and ரொம்ப நாள் கனவு it happen today. So thank you. This things.
Thank you, thank you, thank you.